தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் புத்தக தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேர்வு ரீதியாக நாம் தொடர்ச்சியாக நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கிறதுனால புத்தக தினம் நாளில் என்னுடைய நூலகத்தை பற்றி நான் அறிமுகப்படுத்தலாம்னு நினச்சேன். இன்னொரு தருணத்தில் நான் வந்து என்னுடைய நூலகத்தை பற்றி நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். ஏன்னா புத்தகங்களோட வாழ்ந்து கொண்டு இருப்புன்றது ரொம்ப முக்கியமான விஷயம் இன்றைக்கி இருக்கிற சமகாலத்தில். ஏன்னா நூல்கள் வந்து நமக்கு நிறைய விஷயங்களை, வேற ஒரு உலகத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும், நமக்குள்ள ஒரு நல்ல பக்குவமான ஒரு மனநிலையை உருவாக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு எப்பயுமே ஒரு ஒரு தீராத ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த அடிப்படையில் நம்ம தொடர்ச்சியாக இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நம்ம கவனம் செலுத்துறதுனால அது தொடர்ந்து தொடர்ந்து நம்ம வந்து வெவ்வேறு அலகுகள்லேருந்து நம்ம தொடர்ச்சியாக உரையாடிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நம்ம போன வகுப்பில் அலகு எட்டில் இலக்கிய திறனாய்வில் முதல்ல ஆரம்பத்தில் என்ன அப்படின்னா இலக்கிய திறனாய்வு குறித்த அறிமுக நூல்கள் குறித்து நம்ம வந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் திறனாய்வு முறைகளில் ரசனை முறை திறனாய்வு குறித்து போன வகுப்பில் நம்ம வந்து உரையாடணும். இன்னைக்கு வந்து மதிப்பீட்டு திறனாய்வு என்கிற ஒரு திறனாய்வு முறை, இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு திறனாய்வு முறைமை இது. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் நீங்கள் உங்களுக்கு தெரியும், சில பேர் கட்டுரைகள் எழுதும்போது ஆய்வு செய்கிற பொழுது முடிவுரைக்கு பதிலாக சில பேர் மதிப்பீடுன்னு போடுவாங்க. அது என்னன்னா இப்போவும் நிறைய பேர் வந்து மதிப்புரை வழங்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து உருவாக்கிட்டே இருக்கிறோம். இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வுடைய பயன்கள் என்ன, மதிப்பீட்டு திறனாய்வுனா என்ன, இது எப்படி வந்து நாம் வந்து உள்வாங்குவது அப்படின்னு தி.சு. நடராசன் ஐயா வந்து தன்னுடைய இந்த திறனாய்வு கலை அப்படிங்கிற நூலில் வந்து மிக ஒரு சிறப்பாக ஒரு தேவதச்சனுடைய ஒரு கவிதையோட தொடர்புபடுத்தி ரொம்ப அழகாக நமக்கு விளக்கி சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி ரிச்சர்ட்ஸ் எப்படி அதை பார்க்குறாரு அப்படின்னு பேசியிருக்கிறாரு. மதிப்பீட்டு திறனாய்வு அப்படின்னா ஒரு குறிப்பாக ஒரு திறனாய்வுடைய பணி அப்படி என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒரு இலக்கியத்தை வந்து ஒரு தட்டையா ஒரு ஒரு ஃப்ளாட்டாக வந்து விளக்கம் செய்யாமல் அந்த இலக்கியத்தில் என்னென்ன பண்புகள், நேர்த்திகள், இதை வந்து மதிப்பீடு செய்கிற அவசியத்தை அடியொற்றி தான் இந்த திறனாய்வுடைய பணி. அப்போ ஒரு இலக்கியத்தை வெறுமனே இலக்கியமாக ஃப்ளாட்டாக தட்டையாக பார்க்காம அந்த இலக்கியத்தில் கூடிய பண்புகள், நேர்த்திகளை பற்றிய மதிப்பீடு செய்யக்கூடிய அவசியத்தை நாம் வந்து பேசுறது திறனாய்வுடைய ரொம்ப முக்கியமான பணியாக இருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். ஏன்னா ஒரு இலக்கியத்தை வந்து பகுத்தாராயிறது, அது அதை வந்து விளக்கி சொல்றது, விளக்கி உரைப்பது, குறிப்பாக வந்து அந்த இலக்கியத்துக்குள்ள இருக்கக்கூடிய உளவியல், சமுதாய உண்மை அதை அளவிட்டு சொல்வது மட்டுமல்லாம அதே தளங்கள்ல இருந்து அந்த இலக்கியத்தை நம்மளால மதிப்பீடு செய்யவும் முடியும்.
ஆஹ் வெறுமனே அதில் இருக்கிற விஷயத்தை மட்டும் சொல்லாமல் அதில் இருக்கிற விஷயத்தையும் பார்த்துட்டு இந்த இலக்கியத்துடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறதையும் நம்மளால் வந்து ஆஹ் திறனாய்ந்து சொல்ல முடியும். உதாரணமாக அப்படின்னு அவர் வந்து விளக்கி சொல்றாரு. அதாவது குறிப்பிட்ட ஒரு இலக்கியத்துல சமுதாயவியல் இல்லை சமுதாயம் பற்றியான செய்திகள் எவ்வளவு ஆழமாகவும் உண்மையாகவும் திறம்பட சொல்லப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற அடிப்படையிலையும் ஒரு இலக்கியத்தை நீங்கள் மதிப்பீடு செய்யலாம். அப்போ ஒரு ஒரு படைப்பில் குறிப்பாக வந்து ஒரு சிறுகதை, ஒரு நாவல், இல்லை சங்க இலக்கிய ஒரு பாடல்கள், குறிப்பாக அகப்பாடல், புறத்திணை பாடல்கள், இதில் பண்டை தமிழ் சமூகம் வந்து எப்படி வந்து ஆஹ் இந்த பாடல்கள் வழியாக கவிதைகள் வழியாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு, அது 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 வந்து எப்படி வந்து ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக அதை அதை வாசித்து அதை வந்து எப்படி வந்து அஹ், மதிப்பீடு செஞ்சு நம்மளால் வந்து சொல்ல முடியும். அதுக்கு வந்து இந்த மதிப்பீட்டு திறனாய்வு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்யுது. ஆஹ் ஏன்னா அது மதிப்பீட்டு உரைக்கிறது தான் திறனாய்வுடைய நோக்கம், ஆஹ் திறனாய்வுடைய முடிவுன்னு சொல்கிற சில பேர் இருக்கிறாங்க, சில திறனாய்வாளர்கள். அதாவது ஒரு ஒரு ஆஹ் திறனாய்வுடைய நோக்கம்ங்கிறது என்னன்னா ஒரு இலக்கியத்தை மதிப்பீட்டு சொல்வதுதான், ஆஹ் அது அது வந்து தான் வந்து ஒரு திறனாய்வுடைய நோக்கமாக அமையுதுன்னு சில திறனாய்வாளர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ திறனாய்வுடைய பல்வேறு அணுகுமுறைகளிலும் இந்த மதிப்பீட்டு திறனாய்வு முறைங்கிறது ஒரு அடிநாதமாக தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது நிறைய திறனாய்வாளருடைய கருத்து. ஆனால் குறிப்பாக உருவவியலாளர்கள், அதாவது ஃபார்மலிஸ்ட், அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா பெரும்பாலும் என்ன அப்படின்னா இந்த மதிப்பீடுகளை வந்து அவங்க ரொம்ப பெருசாக கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. அவங்க வந்து குறிப்பாக மதிப்பீடுகளை மதிக்கிறதே இல்லை அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. பெரும்பாலும் என்னன்னா இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வு வந்து அவங்க புறக்கணிக்கிறாங்க. யார் அப்படின்னா உருவவியலாளர்கள், அதாவது ஃபார்மலிஸ்ட். ஏன்னா மதிப்பீடுதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஒரு இலக்கியத்துடைய ஆஹ், அறிதிறனுடைய அடிப்படை பண்பு தான் அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து. ஆனா இந்த மதிப்பீட்டு திறனாய்வுடைய ரொம்ப சி- சில விஷயங்கள் என்ன முக்கியம் அப்படின்னா ஒரு ஒரு இலக்கியத்துடைய தரம் என்ன, தகுதி என்ன, சிறப்பு, சீர்மை, இதை பேசுவது மட்டுமல்லாமல் அந்த இலக்கியத்துடைய கூறுகளும் பண்புகளும் இலக்கிய மதிப்பு உடையனவா அப்படிங்கிறதையும் இது வந்து பேசுது. அப்ப வெறுமனே இதை மட்டும் சொல்லாம, இந்த இலக்கியத்துடைய கூறுகள் பண்புகளை மட்டும் சொல்லாம அந்த இலக்கியம் ஒரு மதிப்புடைய இலக்கியமா அப்படிங்கிறதையும் இது வந்து பேசுது. அதான் literary value, அதாவது இலக்கிய மதிப்பு. ஒரு ஒரு சி- நிறைய பேர் சொல்றாங்க இது கவிதையே இல்லை, இது சிறுகதையே இல்லை, ஒரு நாவலே இல்லை, இது வந்து ஒரு படைப்பே இல்லை அப்படின்னு சில பேர் புறக்கணிக்கிறோம். அப்ப வெறும் அதுல இருக்கிற கூறுகள் பண்புகள் மட்டும் இல்லாம அந்த இலக்கியம் ஒரு மதிப்புடைய இலக்கிய மதிப்புடைய literary value இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதையும் இந்த மதிப்பீட்டு திறனாய்வு பேசுது. இப்போ மதிப்பீட்டுடைய அடிப்படையிலேயே அந்த இலக்கியத்திற்குரிய இடமும் பங்குமும் ஆஹ், பங்கு வந்து அனுமானிக்கப்படுது அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அப்ப இன்னொரு கேள்வி அவர் உருவாக்குறார். என்ன அப்படின்னா, இலக்கிய மதிப்பீடு அப்படிங்கிறதுக்கு, இலக்கிய மதிப்பீட்டுக்கு அளவுகோல்கள் வரையறைகள் உண்டா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறார். சரி, நீங்க இலக்கிய மதிப்பீடுன்னு சொல்றீங்களே, இலக்கிய மதிப்புன்னு சொல்றீங்களே, அதுக்கு ஏதாவது வரையறை இருக்கா, அளவுகோல் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை உருவாக்குறார். அதுக்கு அவர் விளக்கமும் கொடுக்குறாரு. எப்படி அப்படின்னா, பல இலக்கியங்களுக்கு பொதுவாகவும் பலராலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் அதே நேரத்தில் குறிப்பிட்ட இலக்கியத்திற்கு மிகவும் ஏற்புடையதாகவும் சிறப்புடையதாகவும் கருதப்படுவது, இது வந்து இது ஒரு அளவுகோல் அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். இது ஒரு வரையறை. ரெண்டு, சொல்லுகிற செய்தி, அந்த இலக்கியத்துல சொல்ற என்ன செய்தியை வந்து சொல்றாங்க, சொல்ற செய்தி, சொல்லப்படுகிற உத்தி, என்ன உத்தி முறையில அது சொல்லப்படுது, அந்த இலக்கியத்துடைய உள்ளடக்க வீச்சு என்ன, அதுல என்ன கண்டென்ட், உள்ளடக்க வீச்சு என்ன, செய் நேர்த்தி, அந்த இலக்கியம் எவ்வளவு அழகாக ஆஹ் உருவாக்கப்பட்டிருக்கு, செய் நேர்த்தி, நேர்த்தியோட உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல இந்த இது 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 இந்த முதலியவற்றில் இது இதுல குறிப்பிட்டு சொல்லும்படியான சிறப்பு கூறு அல்லது பண்பு அமைந்திருப்பது. இப்போ மற்ற இலக்கியங்களிலிருந்து வேறுபட்டு அந்த இலக்கியத்துல, அதாவது ஒரு புதிதாக ஒரு சிறப்பு கூறு அந்த இலக்கியத்துல என்ன இருக்கு, அதனுடைய பண்பு எப்படி அமைஞ்சிருக்கு, இதுதான் என்ன அப்படின்னா இலக்கிய மதிப்பு. அப்ப இது இந்த வரையறை இந்த அளவுகளுக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த இலக்கியத்தை அந்த literary value, அதாவது ஒரு நல்ல மதிப்புடைய ஒரு ஒரு மதிப்பீட்டு முறைமையில இந்த இலக்கியம் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு உங்களால திறனாய்ந்து சொல்ல முடியும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அப்ப இந்த மதிப்பினை இனம் கண்டறிவதற்கு இப்படியான இந்த ஒரு பட்டியல் கொடுத்தாங்கல்ல, அதாவது இந்த இலக்கியங்களுக்கு பொதுவா இருப்பது, பலரால் ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இருக்குது, குறிப்பிட்ட இலக்கியத்திற்கு மிகவும் ஆஹ் ஏற்புடையதா சிறப்புடையதாக இருக்கிறது, இந்த அடிப்படையில அப்ப இது இதனுடைய மதிப்பை கண்டறிவது திறனாய்ந்து கூறுவதற்கு வழித்துணையாக இருப்பது தான் இந்த மதிப்பீட்டு திறனாய்வு அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அப்ப இதெல்லாம் ஒரு அப்போ ஒரு இலக்கியத்தை நீங்க மதிப்பீட்டு முறை ஆஹ் மதிப்பீட்டு முறை அடிப்படையில நீங்க திறனாய்வு செய்யறீங்கன்னா இந்த வரையறை, இந்த அளவுகோல்களை நீங்க மனசுல கவனம் எடுத்துக்கொண்டு நீங்க வந்து ஆஹ் ஒரு ஒரு இலக்கியத்தை வந்து நீங்க உள்வாங்க முடியும், அந்த இலக்கியத்தை பத்தி ஒரு திறனாய்வு செஞ்சு உங்களால எழுத முடியும் அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். இதுதான் மதிப்பீட்டு திறனாய்வு முறை அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அடுத்து என்ன அப்படின்னா, இந்த திறனாய்வு முறை, அதாவது மதிப்பீட்டு திறனாய்வு முறை, திறனாய்வு கோட்பாட்டிற்கு ஒரு தூண் போல் விளங்குவது அப்படின்னு ஐஏ ரிச்சர்ட்ஸ் அப்படிங்கிறவர் சொல்றார். இவர் வந்து மேலை நாட்டு ஒரு திறனாய்வாளர். அவர் என்ன சொல்றாரு, மதிப்பீட்டு முறை திறனாய்வு தான் திறனாய்வு கோட்பாட்டுக்கு ஒரு தூண் மாதிரி இருக்கிறது, தூண் மாதிரி விளங்குது அப்படின்னு அவர் சொல்றார். அப்ப நம்ம இது வந்து ஒரு வினாவா கூட எழுப்பப்படலாம். திறனாய்வு கோட்பாட்டிற்கு ஒரு தூண் போல மதிப்பீட்டு முறை திறனாய்வு அமைகிறது என்று கூறிய மேலை நாட்டு திறனாய்வாளர் யார் அப்படின்னு கேட்கிறப்ப நம்ம ஐஏ ரிச்சர்ட்ஸ் அப்படின்னு நம்ம அவரை வந்து குறிப்பிடுறோம். அவர் வந்து பிரின்சிபல்ஸ் ஆஃப் literary criticism, அவர் சில மதிப்பீட்டு முறை திறனாய்வு பற்றி என்ன சொல்றாரு அப்படின்னா, மதிப்பு பற்றிய கணக்கீடு, தகவல் பரிமாற்றம் பற்றிய கணக்கீடு திறனாய்வு கோட்பாட்டின் இரண்டு தூண்கள் அப்படிங்கிறது அவருடைய கணிப்பு. அப்போ ஒரு திறனாய்வு கோட்பாடு ரெண்டு தூண்களாக அவர் எதை முன்வைக்கிறார் அப்படின்னா, ஒன்று ஒரு இலக்கியம், ஒரு படைப்பு பற்றிய அந்த ஒரு அந்த இலக்கியத்துடைய மதிப்பு பற்றிய கணக்கீடு, தகவல் பரிமாற்றம் பற்றிய கணக்கீடு. இந்த ரெண்டு தான் திறனாய்வு கோட்பாடுடைய தூண்கள் அப்படின்னு அவர் அவருடைய கருத்தை வந்து முன்வைக்கிறார். ஒரு ஒரு இது வந்து இலக்கியம், இது இலக்கியம் அல்லாதது அப்படின்னு பகுத்து உணர்வதற்கும் எது சிறந்த இலக்கியம் அப்படின்னு தேர்வதற்கும் இந்த மதிப்பீட்டு முறையுடைய பணி வந்து பயன்படுகிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம பார்க்கிறோம். அப்ப இது இலக்கியம், இது இலக்கியம் இல்லை அப்படின்னு நம்ம பகுத்து உணர்வதற்கு, ரெண்டாவது என்ன அப்படின்னா இது சிறந்த இலக்கியம் அப்படின்னு தேர்ந்தெடுப்பதற்கும் இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வு வந்து ஆஹ் மிக முக்கியமான ஒரு பணியை வந்து செய்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். உதாரணத்துக்கு சான்றாக அப்படின்னு கவிஞர் தேவதச்சனிடமிருந்து ஒரு கவிதை, அவர் எழுதிய ஒரு கவிதை தப்பித்து என்ற தலைப்புல அந்த கவிதை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கவிதை வந்து அப்படின்னா இது வந்து தி.சு. நடராசன் அவர்கள் வந்து இந்த கவிதையை வந்து அவர் எடுத்து கொடுத்திருக்கிறார். இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வு வந்து எப்படி இந்த கவிதையில வந்து நம்ம பார்க்கலாம், என்ன இந்த இந்த கவிதையுடைய மதிப்பு வந்து இது எப்படி வந்து நல்ல கவிதையாக சமூகத்தில் எடுத்துக்கொள்ளப்படுது அப்படின்னு அவர் பேசுறாரு. அதாவது வந்து சில வரிகள்ல நிறைய செய்திகளை பேசுது இந்த கவிதை அப்படின்னு குறிப்பிடுறாரு. குறிப்பா வந்து ஒரு கனதியான விஷயத்த, ஒரு கனமான செய்தியை ஒரு லகுவான மொழியில பேசுறப்ப குறிப்பிட்ட சூழல்ல சொற்றொடர்கள், அதாவது நல்ல சொற்றொடர்கள், ஒரு உயிர்ப்பான வீச்சுகள் காரணமாக, இந்த இந்த சொற்கள் காரணமாக இந்த கவிதை வந்து ஒரு பன்முக வாசிப்புக்கான ஒரு வெளியை, ஒரு ஸ்பேஸை வந்து இந்த கவிதையை வந்து உருவாக்கி தருது அப்படின்னு சொல்றாரு. இந்த கவிதையை பாருங்க. தப்பித்து ஓடிக்கொண்டிருக்கிறது ஆறு, பன்னாட்டு நிறுவனங்களிடமிருந்து. அதன் கரையோர நாணலில் அமர்ந்திருக்கிறது வயதான வண்ணத்து பூச்சி ஒன்று. அது இன்னும் இறந்து போகவில்லை. நமது நீண்ட திரைகளின் பின்னால் அலைந்து திரிந்து களைத்திருக்கிறது. அதன் கண்கள் இன்னும் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றன, பசியோடும் யாருமற்ற வெறுமையோடும். அதனை சுற்றி கொண்டாடி கொண்டாடி பிடிக்க வரும் குழந்தைகளும் இல்லை. அதன் சிறகுகளில் ஒளிரும் மஞ்சள் வெளிச்சம் காற்றின் அலைக்கழிவை காற்றின் அலைக்கழிவை அமைதியாய் கடக்கிறது. நீ திரும்பி போனால் இப்போதும் அது அங்கு அமர்ந்திருப்பதை அமர்ந்திருப்பதை காணலாம். உன்னால் திரும்பி செல்ல முடிந்தால் அப்படிங்கிற தேவதச்சனுடைய ரொம்ப அழகான ஒரு தப்பித்து என்ற தலைப்பில் இருந்த ஒரு கவிதை. இந்த கவிதையை வந்து ரொம்ப அழகா அவர் வந்து விவரிக்கிறார். தேர்ந்தெடுத்த ரொம்ப செட்டுமையான சொற்களுடைய திட்டவட்டமான ஒரு நல்ல மொழி அமைப்பு இந்த கவிதையில இருக்கு. முதல் வரியிலிருந்து இறுதி வரை வரைக்கும் இறுதி வரை வரைக்கும் விரயமற்று வீரியம் பெறுகின்றது. அந்த மொழியுடைய தரத்தால் அதனுடைய நேர்முக பொருளும் இந்த கவிதைக்குள்ள பொதிந்து கிடக்கிறதுனால் இது எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு தளத்திலிருந்து இன்னொரு தளத்துக்கு இந்த கவிதை வந்து பிரவேசிக்கிறது அப்படின்னு குறிப்பிடுறாரு. இந்த காரணத்தினாலதான் இந்த பணுவலுக்கு கவனிக்கத்தக்க ஒரு நல்ல கவிதை என்கிற இலக்கிய மதிப்பு கிடைத்து விடுகிறது. ஏன்னா தொடக்கத்திலிருந்து இறுதி முடிகிற வரைக்கும் நிறைய பொருள்களை சுமந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை, இது ரொம்ப ஆழமான சில பொருள்களும் லகுவான மொழியில உள்ள இருக்கு அப்படின்னு. இதை இதுதான் என்ன அப்படின்னா, அப்ப இந்த பணுவல் என்பது, இந்த குறிப்பா இந்த கவிதை என்பது ஒரு நல்ல கவிதை அப்படிங்கிற இலக்கிய மதிப்பை வந்து நமக்கு வந்து கிடைக்குது இந்த வாசிக்கிறது மூலமாக. இதனுடைய திறனை அறிவதற்கு முன் இதனை ஒரு கேள்வியுடன் தொடங்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. என்ன அப்படின்னா, வண்ணத்து பூச்சியின் அழகு பற்றியதா இந்த கவிதை? வெறும் வண்ணத்து பூச்சியுடைய அழகு மட்டும்தான் இந்த கவிதை வந்து பேசுகிறதா? இல்லை. வண்ணத்து பூச்சியின் மேல் மனித ஆளுமைக்கும் வலுவான ஒரு கருத்தியல் தளத்திற்கும் உரிய பொருண்மை அல்லது சில சங்கதிகள் சுமத்தப்பட்டிருக்கின்றன, சூப்பர் இம்போஸ்டு அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அப்ப வண்ணத்து பூச்சி என்பது இந்த கவிதையில ஒரு படிமமாக அமைஞ்சிருக்கு, வண்ணத்து பூச்சி ஒரு படிமமாகிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். என்ன படிமம் அப்படிங்கிறதா முக்கியம். அப்ப இந்த கவிதை எதனை குறித்து, இந்த வண்ணத்து பூச்சிங்கிற படிமம் அந்த கவிதையில எதனை குறித்து வருது? அப்ப இந்த படிமம் இந்த படிமம் எதை சொல்ல வருது? அப்ப அழகா அவர் வந்து சொ அதை விளக்குறாரு பாருங்க. ஒவ்வொரு சொற்றொடருக்கும் உள்ளே இருந்து சில குரல்கள் கேட்கின்றன. அந்த கவிதையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொற்றொடருக்கு பின்னாடியும் நிறைய குரல்கள் வந்து உள்ளார்ந்து சொல்லப்பட்டுட்டே இருக்கு. சில காட்சிகள் அந்த கவிதையிலிருந்து விரிகிறது. அப்ப கவிதையுடைய சொல் வளம், டிக்ஷன் ரொம்ப கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப சொற்கள் ஒன்றோடு ஒன்று உறவு கொண்டு ஏதோ ஒரு உண்மையை எடுத்துரைப்பதற்கு முயலுகின்றன. ஒரு பக்கம் அவற்றை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதில் அதில் இருக்கிற அந்த வார்த்தைகளை எடுத்து கொடுத்துருக்கிறாரு பாருங்க. பன்னாட்டு நிறுவனம், ஆறு, தப்பித்து, நாணல், குழந்தைகளும் இல்லை, திரும்பி போனால். இந்த சொற்களுடைய ஆளுகையோட வண்ணத்து பூச்சிக்கு தரப்படக்கூடிய அடைமொழிகளுடைய வீச்சுகளையும் நாம் இந்த கவிதையில சேர்த்து வச்சு பார்க்கிறோம். அப்ப கவிதை மொழியினுடைய இந்த அடிப்படை கூறுகள்ல இருந்து தான் இந்த கவிதைக்கு அதன் பணுவலை தாண்டி ஒரு இலக்கிய மதிப்பு கிடைக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அப்ப கவிதையை தாண்டி ஒரு நல்ல இலக்கிய மதிப்பு வந்து அது கிடைக்குது. அப்ப வண்ணத்து பூச்சிங்கிறது இந்த நாட்டுடைய பண்பாடு, அரசியல், சமூகம், பொருளாதாரம் என்ற ஒரு பொதுநிலை குறித்த ஒரு சுயம் அல்லது ஒரு மரபு என்பதற்கு இந்த வண்ணத்து பூச்சி வந்து குறியீடாக இந்த கவிதையில அமைந்திருக்கிறது. அதாவது வயதானது, களைத்து போயிருக்கிறது, யாருமற்ற வெறுமையோடு பார்க்கிறது, இன்னும் இறந்து போகவில்லை. சரி, ஆனால் வண்ணத்து பூச்சியா? இந்த நாட்டின் சுயமா? சுயம். காற்றின் அலைக்கழிவை அதன் ஒளி அமைதியாய் கடக்கிறது. அதனை சிதைக்க முற்படுவது எது? இந்த கேள்வியை உருவாக்குது. அது அது எது சிதைக்க முற்படுவது? ரொம்ப அழகா அது அடுத்து விளக்குறாரு பாருங்க. பன்னாட்டு நிறுவனங்கள் என்ற சொற்றொடரை அங்கே தொட்டு பார்க்கிறார். இதெல்லாம் எது சிதைக்குதுன்னா பன்னாட்டு நிறுவனங்கள் அப்படிங்கிற கேள்வி. இது அழகா நீங்க பொருத்தி வச்சு ஒரு விளக்குறப்ப, அப்ப இந்த காற்றுடைய அலைக்கழிவை அதன் அமைதியை வந்து அந்த ஒளி வந்து இதை கடந்து போது இதை எதிராக சிதைக்க முற்பட்டது அப்படின்னா பன்னாட்டு நிறுவனங்கள். இப்ப இதோட பொருத்தி பார்க்கிறோம். அப்ப இந்த கவிதையுடைய திறவை சொல், அதாவது கீவேர்டு இதுதான் அப்படிங்கிறார். அப்ப முன்னாடி நாம் பேசியிருக்கிற சொற்களுக்கும் சூழல்களுக்கும் எதிர் நிலையில் வைக்கப்பட்டுள்ள ஒரு துலாம்பாரமான சொல் எங்கே இப்போது, எங்கே எப்போது இப்போது கவிதை சொல்லுகிற மொழியை எதிர்வு நிலைகளை முன்வைத்து இயங்குகின்ற அதனுடைய பணுவலை, அதாவது அதனுடைய பணுவல் கட்டமைப்போட சேர்த்து நீங்க கண்டிப்பா மறுவாசிப்பு செஞ்சீங்கன்னா இப்போது இந்த கவிதையினுடைய பெட்டகம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அவிழ், அந்த முடிச்சு வந்து அவிழ்க்கப்படும். அப்ப ஒரு வலுவானது ஒரு கருத்தியல் தளம் வந்து இந்த கவிதையில முன்னிருக்கிறது அப்படிங்கிறார். அப்ப இந்த நாட்டுடைய மரபோட சுயத்தோட கூடிய ஒரு சமூக பொருளாதாரம், அதற்கு எதிராக நிற்கக்கூடிய பன்னாட்டு நிறுவனங்கள், மல்டிநேஷனல் கார்பரேஷன்ஸ், இவற்றோடு கூடிய ஒரு நிர்தாட்சியமான சமூக யதார்த்தம் கவிதை மொழியின் அழகோடு இது வந்து காட்சிப்படுத்தப்படுகிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அப்ப இப்படித்தான் ஒரு கவிதையை இது இது வந்து என்னன்னா ஒரு ஒரு அழகா ஒரு கவிதை, தேவதச்சனுடைய ஒரு கவிதையை எடுத்துக்கிட்டு அந்த கவிதை வந்து எப்படி இலக்கிய மதிப்புடைய மிகச்சிறந்த ஒரு நல்ல கவிதையாக ஆஹ் வந்து முன்வைக்கப்படுது அப்படின்னா இதான் காரணம் அப்படின்னு ஒரு பட்டியல் அழகா அவரு அவர் ஒரு மதிப்பீடு அடிப்படையில மதிப்பீடு செஞ்சு ஒரு சான்றாக உதாரணமாக கொடுத்திருக்கிறார். இப்படித்தான் ஒரு இலக்கியத்துல உள்ளார்ந்து கிடக்கக்கூடிய சில பண்புகளும் மொழிக்கூறுகளும் பொருள் தளங்களும் இடையறாது ஓடும் உணர்வு நிலைகளும் மதிப்பீட்டு முறை திறனாய்வுக்கு அளவுகோலாக அளவுகோல்களாக ஆகின்றன அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். இது ரொம்ப முக்கியமானது. அப்ப நீங்க என்னன்னா, அப்ப இலக்கியத்துல உள்ளார்ந்துக்கூடிய சில பண்புகள், மொழிக்கூறு, பொருள் தளம், உணர்வு நிலை, இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நீங்க இதுதான் திறனாய்வுக்கு, இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வுக்கு அளவுகோலா இருக்கிறது. அப்ப நீங்க இனிமே ஒரு ஒரு கவிதையை, ஒரு நாவலை, சிறுகதையை, ஒரு சங்க இலக்கிய பாடலை, பக்தி இலக்கிய கவிதைகளை நீங்க வைக்கிறப்ப அப்ப மதிப்பீட்டு முறை திறனாய்வுக்கு இதெல்லாம் அளவுகோலா வச்சுக்கிட்டு நாம வந்து ஒரு ஒரு டெக்ஸ்ட்டை வந்து ஒரு பணுவலை வந்து நாம வந்து திறனாய்வு செய்யலாம். அப்ப திறனாய்வு செய்கிறவர் திறனாய்வு செய்கிறவன் முதலில் இவற்றை கண்டறிய வேண்டும். அப்போ ஒரு இலக்கியத்துல ம இந்த அளவுகோல், மதிப்பீட்டு முறை திறனாய்வுக்கு என்ன அளவுகோல் அப்படிங்கிறத ஒரு திறனாய்வாளன் வந்து முதல்ல கண்டறியணும். அப்படின்னா அப் அப்படி நீங்கள் கண்டறிஞ்சீங்கன்னா இலக்கியத்துடைய பெருமதிகள் எளிதாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இலக்கியத்தினுடைய செல் நெறியை, ட்ரெண்டை, அந்த செல் நெறியை அடையாளம் காட்டுகின்ற விமர்சன ரீதியான மதிப்பீடு, கிரிட்டிக்கல் எவல்யூஷன், அந்த விமர்சன ரீதியான மதிப்பீடு இலக்கியத்திற்கு அடிப்படையானதொரு தேவை அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அப்போ கண்டிப்பாக இந்த மதிப்பீடு, விமர்சன ரீதியான மதிப்பீடு ஒரு இலக்கியத்திற்கு அடிப்படையான தேவையாக இருக்குது. அது எதனால் அப்படின்னா அந்த இலக்கியத்தினுடைய ட்ரெண்ட், அந்த இலக்கியத்துடைய போக்குகளை அடையாளம் காட்டுகின்ற விமர்சன ரீதியான மதிப்பீடு ஒரு இலக்கியத்திற்கு அடிப்படையான ஒரு தேவை. அப்போ இந்த திறனாய்வு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு திறனாய்வு. இப்போ மதிப்பீட்டு முறை திறனாய்வு குறித்து நாம் அதனுடைய அளவுகோல், வரையறைகள் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்து நாம் வந்து இதை ஒரு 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 பணுவலை, ஒரு இலக்கியத்தை மதிப்பீட்டு நோக்கில் நம்ம அணுகிறப்ப இதை நம்ம வந்து பயன்படுத்தி நீங்கள் திறனாய்வு செஞ்சு ஒரு கட்டுரைகளோ ஒரு ஆய்வே வந்து நிகழ்த்தலாம் அப்படிங்கிறதுக்கு இது வந்து நமக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மிக சிறப்பான ஒரு திறனாய்வு முறை இது, மதிப்பீட்டு முறை திறனாய்வு. கட்டாயமாக இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வு குறித்து நீங்கள் வந்து திறனாய்வு கலை கொள்கைகளும் அணுகுமுறைகளும் என்ற தி.சு. நடராசனையுடைய நூலில் இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்விற்கு நீங்கள் கூடுதலாக அங்கேயும் போய் நீங்கள் வந்து தேடி கண்டடையலாம். ரொம்ப முக்கியமான ஒரு திறனாய்வு முறை. நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு அழகியல் முறை சார்ந்த திறனாய்வு குறித்து நாம் வந்து தொடர்ச்சியாக உரையாற்றுவோம். நன்றி, வணக்கம்.